உலக மகளிர் தினம் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள சோலோ ஆர்ட் கேலரியில் ஐந்தாவது ஆண்டு ஓவிய கண்காட்சி துவங்கியது. இந்த ஓவிய கண்காட்சியில் தலைசிறந்த பெண் ஓவியர்கள் பங்கேற்று பிரம்மாண்டமான ஓவியங்களை வரைந்து காட்சிப்படுத்தியுள்ளனர். ஒவ்வொரு ஓவியமும் தத்ரூபமாக வரையப்பட்டிருந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த ஓவிய கண்காட்சி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. ரூபாய் பத்தாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை மதிப்பிலான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
ஆஹ் வணக்கம், நான் ஆர்டிஸ்ட் சாலமன் பேசுகிறேங்க, சோலோ ஆர்ட் கேலரியிலேருந்து. ஸோ வருஷம் வருஷம் நம்ம வந்து ஆஹ், ஆஹ், உலக மகளிர் தினம், வேர்ல்டு உமன்ஸ் டே எக்ஸிபிஷன் வந்து நம்ம வந்து இங்கே கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து ஃபிஃப்த் எடிஷன். ஸோ இந்த எடிஷனில் வந்து வேர்ல்டு வைடு வந்து உமன்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, பல ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி உமன்ஸ் ஆர்டிஸ்டோட ஆர்ட் ஒர்க் வந்து இங்கே வந்து நம்ம வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ டுவெண்ட்டி தேர்ட் வரைக்குமே இந்த எக்ஸிபிஷன் இருக்குது. Also every all the art work for sale also. So இதில் இருக்கக்கூடிய ஆர்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக் இருக்குது, அப்ஸ்ட்ராக்ட் இருக்குது, மியூரல் இருக்குது. ஸோ எல்லாமே very authentic and unique art pieces தான் இங்கே நம்ம டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். டில் டுவெண்ட்டி தேர்ட் வரைக்கும் சோலோ ஆர்ட் கேலரியில் இருக்கும். ஸோ லோக்கலில் இருக்கக்கூடிய people and foreigners and tourism peoples எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ப்ளீஸ் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கண்களுக்கு இது வந்து ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். Thank you so much.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.